Devotional சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை பற்றி தான். இப்போ நம்ம முருகப்பெருமான வைகாசி விசாக வழிபாட்டிற்காக தான் காத்திருக்கிறோம். அந்த நாள் எப்பொழுது வரும் என்று நிறைய பக்தர்கள் காத்திருக்காங்க. வைகாசி விசாகத்தன்று அதி அற்புதமான மைத்ரேய முகூர்த்த நேரமும் சேர்ந்து வந்திருக்கும். மைத்ரேய முகூர்த்த நேரம் எந்த நேரத்தில் வந்திருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காமிக்கிறேன். அந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் உங்களுடைய கடன் சுமைகள் குறைவதற்காக அந்த நேரத்தில் பாதி அதாவது உங்களால் முடிந்த தொகையை அந்த நேரத்தில் கடன் வாங்கியவருக்கு கொடுப்பது ரொம்ப நல்லது. ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும் மைத்ரேய முகூர்த்த நேரம் நம்ம கடன் சுமையை குறைப்பதற்கான நேரம் என்று. அந்த நேரம் என்ன என்பதை உங்களுக்கு டிஸ்பிளேல போடுறேன், கமெண்ட்ஸ்லையும் பின் பண்ணிடுறேன். வைகாசி விசாகம் இந்த ஆண்டு ஜூன் 9ஆம் தேதி திங்கட்கிழமை வந்திருக்கும். வைகாசி விசாகம் அன்று முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளிலும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடி வழிபடுவார்கள். இந்த நாளில் முருகப்பெருமானை வேண்டி பால்குடம் எடுத்தால் அடுத்த ஆண்டு வைகாசி விசாகத்திற்குள் அந்த வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிச்சயமாக நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. வைகாசி விசாக திருநாள் முருகப்பெருமானை வழிபடுவதற்கு உரிய மிக முக்கியமான நாள். இந்த நாளில் முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்து வழிபட்டால் நம்முடைய கடன் சுமை கண்டிப்பாக குறையும், வேண்டுதல்கள் நிறைவேறும். முருகப்பெருமானின் அனைத்து ஆலயங்களிலும் விழா எடுத்து வைகாசி விசாகம் விழா கொண்டாடப்படுவது வழக்கம். ஏராளமான பக்தர்கள் இந்த நாளில் பால்குடம் எடுத்தும் காவடி சுமந்தும் வேண்டுதல்களை நிறைவேற்றுவார்கள். இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை சொல்லி வழிபட்டால் முருகப்பெருமானின் அருளை நம்மால் பரிபூரணமாக பெற முடியும். அந்த அற்புத நாளில் முருகப்பெருமானுக்கு பிடித்த விஷயங்களை வீட்டில் செய்வதால் முருகப்பெருமானின் அருள் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். அதோடு அவருக்கு மிகவும் விருப்பமான பொருளை வீட்டில் வாங்கி வைத்தால் முருகப்பெருமானே நம் வீட்டு தேடி வருவார் என சொல்லப்படுகிறது. முருகப்பெருமானை வீட்டிற்கு வர வைக்கும் பொருள் அப்படி என்ன பொருள் என யோசிக்கிறீங்களா? தொடர்ந்து வீடியோ கேளுங்க, அப்பதான் அது என்ன பொருள் என்பது உங்களுக்கு புரியும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க. வைகாசி விசாகம் முருகப்பெருமானின் அவதார தினம் என்பதால் அன்றைய நாளில் இனிப்பு நெய்வேத்தியமாக படைத்து வைப்பது மிகவும் விசேஷம். அப்படி இல்லைன்னா வெல்லம் வாங்கி வந்து பஞ்சாமிர்தம் செய்து முருகப்பெருமானுக்கு படைத்து வழிபாடு செய்யலாம். இது முருகனுக்கு மிகவும் பிடித்தமான பிரசாதம். அதே போல் தேன் வாங்கி வைத்து படைக்கலாம். தேன், தினை மாவு, அப்பம், நெய் சாதம் இவைகள் எல்லாம் முருகப்பெருமானுக்கு பிடித்தது ஒன்று. அதனால் இவற்றை வைத்து நெய்வேத்தியமாக படைக்கலாம். கண்டிப்பாக அந்த நாளில் வீட்டில் வேல் வச்சிருக்கவங்க முருகனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், நெய் போன்றவற்றால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இவைகள்லாம் முருகனுக்கு நெய்வேத்தியமாக படைத்தாலும் சரி, அல்லது வீட்டில் வேல் வச்சிருக்கவங்க அந்த வேலுக்கு அபிஷேகம் செய்தாலும் சரி, முருகன் மனதார விருப்பமாக ஏற்றுக்கொள்வார்.
அதே மாதிரி முருகனை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு பொருள் அன்றைய தினம் வாங்க வேண்டும். அதுதாங்க முருகனின் வாகனம் மயில் இறகு. மயில் இறக வீட்டில் வாங்கி வைக்கலாம். இது கோவில் தேவஸ்தான கடைகளில் கிடைக்கும். இந்த மயில் இறக வைகாசி விசாகம் அன்று வாங்கி வந்து வீட்டில் வைத்து வழிபட்டால் வீட்டில் தெய்வீக சக்தி நிறைய துவங்கும். எதிர்மறை ஆற்றல்கள் விலகி நேர்மறை விஷயங்கள் அதிகரிக்க துவங்கும். வாஸ்து சாஸ்திர அடிப்படையில் மட்டுமல்ல, ஆன்மீக ரீதியாகவும் பல நன்மைகளை தரக்கூடிய சிறப்புமிக்க பொருள் என்று சொன்னால் இந்த மயில் இறகு தான். மயில் இறகு பாதுகாப்பு, சுபிட்சம், பொருளாதார முன்னேற்றம் ஆகியவை ஏற்படும் என நம்பப்படுகிறது. இதை வீட்டில் வச்சிருந்தா வாஸ்து தோஷம் நீங்கும். மயில் இறகு வீட்டில் இருந்தால் முருகப்பெருமானின் அருள், கிருஷ்ணரின் அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். ராகு உள்ளிட்ட கிரக தோஷங்கள் நீங்கும். மயில் முருகப்பெருமானின் வாகனமாக இருப்பதால் அந்த மயில் இறக வீட்டில் வைத்தால் முருகனின் மனம் மகிழும். சாஷ்டாத் அந்த முருகப்பெருமானே நம்முடைய வீட்டில் வந்து இருப்பதற்கு சமமானது என்பது பக்தர்களின் நம்பிக்கை. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு தாங்க நம்ம இந்த பதிவில் பார்த்துருக்கோம். வைகாசி விசாகம் அன்று முருகப்பெருமானுக்கு நம்ம என்ன வேண்டுதல் வைத்தாலும் அடுத்த வருடம் வைகாசி விசாகம் வருவதற்குள் நம்மளுடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிச்சயமாக நிறைவேறும். குழந்தையோ இல்லை திருமணமோ அல்லது வேலையோ என்ன வேண்டுதலாக இருக்கட்டும், கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நிறைவேறும். வைகாசி விசாகத்தன்று இந்த மயில் இறக வாங்க மறந்துடாதீங்க. அதே மாதிரி வைகாசி விசாகத்தன்று மைத்ரேய முகூர்த்த நேரம் வந்திருக்கு. இது சூப்பரான நேரம், சூப்பரான நாள். இது வந்து நமக்கு இரட்டிப்பு பலன் கொடுக்கும். நீங்கள் எவ்வளவு கடன் வாங்கியிருக்கீங்களோ, இப்போ உதாரணத்துக்கு 2 லட்சம் உங்களுக்கு கடன் இருக்குன்னா அந்த 2 லட்சம் கொடுக்க முடியாது இல்லையா? அந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் அந்த 2 லட்சத்தில் 2000 மட்டும் அந்த நேரத்தில் நீங்கள் யார்கிட்ட வாங்குனீங்களோ அவங்களுக்கு கொடுக்கலாம். கண்டிப்பாக இந்த நேரத்தில் நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களுடைய கடன் சுமைகள் கொஞ்சம் கொஞ்சம் விரைவாக குறைய ஆரம்பிக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.